ஒன்னு சாமுவேல் பதினைந்துல பன்னெண்டு வாசிங்களேன்.
மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான்.
ம் ம்
அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி
ம் தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி
பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான்.
ம் இந்த சவுல் அமலேக்கியனை போய் அழிச்சிட்டு வான்னு கர்த்தர் சொன்னாரு. அதை ஒழுங்கா செய்யல, இச்சித்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டான். அடுத்து என்ன பண்ணானா, தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டான். யுத்தம் முடிஞ்சிருச்சு, முடிச்ச உடனே நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி இவனுக்கு ஜெயம் கொடுத்தது யாரு? கர்த்தர். அதுல கூட முழுசா ஆண்டவர் பிரியமான செய்யல, ஆண்டவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வானா. ஏன்னா அமலேக்கியன் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணம் பண்ணி வந்தாங்க வனாந்தரத்துல. அந்த இடத்துல அமலேக்கியர் குடைச்சல் கொடுத்தாங்க. எங்க? யாத்திராகமம் பதினேழு அதிகாரத்துல ஒரு யுத்தம். அப்பவே கர்த்தர் சொல்றாரு, இவன் செஞ்சதை என்ன பண்ணியிருக்கிறேன், மைண்ட்ல வச்சிருக்கிறேன்ட்டாரு. இப்ப சவுல்கிட்ட சொல்றாரு, சவுலே, இந்த அமலேக்கியன் ஜனங்கள் வரும்போது அவங்கள அழிக்க பார்த்தான், இன்னைக்கு இவனை முழுசா என்ன பண்ணிரு, அழிச்சிரு, இதான் என்னோட திட்டம், அதுக்கு தான் உன்னை ராஜாவாக்குன அப்படின்னு கர்த்தர் அனுப்புனா. இவன் அழைப்பை மீறினான், இச்சையில விழுந்து போனான். ஆனாலும் கர்த்தர் அங்க ஜெயத்தை கொடுத்தார் தன் ஜனங்களுக்காக. இப்ப என்ன பண்ணானா, நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லி தனக்கு ஒரு மெமோரியல் டவர் என்ன கட்டினா, ஒரு மணி மண்டபம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது எதுக்காக? கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறது எதற்காக? அவருக்கு பயன்பட. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு மெமோரியல் டவர், நமக்கு ஏன் அவன் ஜெயஸ்தம்பம் கட்டினா? ஒரு பெருமை. வர்றவங்களாம் பார்த்து சவுல் ராஜாவா பெரிய ஜெயம் எடுத்தான் அப்படின்னு தன்னை புகழணும்னு சொல்லி தனக்கு ஒரு பெருமையினால ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டினான். மூணாவது இவனுக்குள்ள இருந்த ஒரு சுவாபம் பெருமை. பெருமை இருக்கிற வரைக்கும் நம்ம ஊழியம் செய்ய முடியாதுங்க ஆண்டவருக்கு. செய்யற ஊழியத்தை கூட பெருமையா செய்தோம் அப்படின்னா நம்ம ஆண்டவர் பயன்படவே. நான் யார் தெரியுமா? ஊழியத்திலையும் சரி, எத்தனையோ பேர் பெருமை அகந்த மனமேட்டிமையில ஊழியம் செய்த எத்தனையோ பேர் இன்னைக்கு அந்த ஊழியத்துல விழுந்து போனவர்கள் உண்டு. விசுவாசியிலும் சரி, உலக ஜனங்களையும் பாருங்க, பெருமைக்கு ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது. நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, வேண்டாங்க. உங்களாண்ட ஆசீர்வச்சிருக்கிறாரா, நல்ல படிப்பு கொடுத்திருக்கிறாரா, நல்ல திறமை கொடுத்து, நல்ல வருமானம் கொடுத்திருக்கிறாரா, நல்ல ஆசீர்வாதம். பெருமை இடம் கொடுக்காதீங்க. தாழ்மை உள்ளவனை கத்த ஆண்டவனை எவ்வளோ பயன்படுத்தினாலும் தாழ்மையா இருங்க. நீங்க பெருமைக்கு இடம் கொடுத்தா நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு பிரியமா என்ன செய்யாது. ஒரு பெருமை நமக்குள்ள வந்துருச்சுன்னா நம்ம செய்கை எல்லாமே ஆண்டவருக்கு விரோதமா மாறிடும். லூசிஃபர் நல்ல கத்தர் ஆராதிச்சான் பரலோகத்துல. அவனுடைய செட்டைகள் அப்படி அசைச்சாலும் என்ன வருமா? நாதஸ்வரங்களும் கிண்ணறங்களும் அவ்வளோ மியூசிக். அதனால தான் இன்னைக்கு நிறைய ராக் மியூசிக் அப்படி இப்படின்னு அவுத்து விட்டுருக்கிறான் பிசாசு. ஜனங்கள் இன்னைக்கு அப்படிதானே ஆயிடுச்சு. இன்னைக்கு சபைகளுக்குள்ள வசனம் கேட்கறது விருப்பம் இல்லை. நாலு மணி நேரம் பாட்டு போடுங்க, இசை மலையில் இன்னிசையில். அஞ்சல புரியுதா உங்களுக்கு? அரை மணி நேரம் கர்த்தர் வசனத்தை பைபிளை படிக்க நம்ம விருப்பம் இருக்காது. அதே ஹெட்ஃபோனை மாட்டிட்டு நாலு மணி நேரம் பாட்டு கேட்போம். இன்னைக்கு பிசாசு என்ன பண்ணிட்டான்? உலகத்தை மியூசிக்குள்ள அப்படிதான் பிசாசு நல்லா வாசிச்சுட்டு இருந்தான், ஆண்டவர் மகிமைப்படுத்திட்டு இருந்தான். பெருமை வந்துச்சு பாருங்க, உள்ள நாங்கிற என்ன வந்துச்சு, அவன் கிரியைகள் டோட்டலா மாறிச்சு. நான் என்ன செய்வேன்? சிங்காசனத்தை உயர்த்துவேன், வானத்துக்கு மேல உயருவேன், அவருக்கு சமமாவே நினைச்சான். தள்ளப்பட்டான். தள்ளப்பட்டவன் இன்னொரு கூட தூதர்களை எழுதிட்டு வந்தான். எப்ப பெருமை உள்ள வருதோ அன்னைக்கு அழைப்பை மறந்து கிரியைகள் தாறுமாறாயிடும். சவுல் அப்படி விழுந்தான். அவன் முடிவு என்னாச்சு தெரியுங்களா? இவனை கர்த்தரை அழைச்சது பெரிய நோக்கத்துக்கு. ஆனா இவன் அழைப்பை மறந்து தன் இஷ்டம் போல வாழ்ந்த பொழுது கிரியைக்குரிய பலனையும் கர்த்தர் கொடுத்தார். ஒன்னு நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம், ஒன்னு நாளாகமம் பத்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு நீ வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அவன் கர்த்தர் வார்த்தை மீறினதினால், இஷ்டம் போல வாழ்ந்ததினால் கர்த்தர் அவனை கொன்று போட்டார். லேலூயா, லேலூயா. யார் கொன்று போட்டதா? யார் கொன்று போட்ட? பதினாலு மாத்திரம் வாசிங்க. ம் ம்
அவர் அவனை கொன்று ராஜ்யபாரத்தை ஈசாயின் குமாரனாகிய தாவீது வசமாக திருப்பினார்.
ம் கர்த்தர் அதுக்காக அவனை என்ன செய்தாரா? வாழ வைக்கிற தெய்வம் சவுலை கொன்று போட்டார். ஏன் அப்படின்னா அவன் கிரியில் கர்த்தருக்கு என்ன செய்யல? பிரியமா இல்லை. நம்ம கிரியில் ஆண்டு பிரியம் இல்லைன்னா அதன் பலன் நியாயத்தீர்ப்பு. கடைசி ஒன்று சொல்ல முடிக்கிறேன். தேவன் நம்மை ரட்சித்து வேறு பிரித்து அவர் சித்தம் நிறைவேற்ற வச்சிருக்கிறார். அவர் ராஜ்யம் வளர, அவர் ராஜ்யம் வளர நாம் என்ன செய்திருக்கிறோம்? கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் பிரயோஜனப்படணும் அப்படின்னா சிம்சோனை போல சுயநலத்தை என்ன செய்யணும்? சிலுவையில் அறையணும். சவுலை போல நமக்குள்ள இருக்கிற ஆண்டு பிரியமில்லாத காரியத்தை விடணும். சில விஷயங்களில நம்ம நஷ்டப்பட்டு சில விஷயங்களில இழப்பை ஏற்றுக்கொள்ள காரணமா இருந்தாதான் நம்மால் ஆண்டவர் பிரயோஜனப்பட முடியும். ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும், ஆண்டவர் நம்மளை பயன்படுத்தணும்னா சில விஷயங்களில் நாம் இழக்க வேண்டியது வரும், நஷ்டப்பட வேண்டியது வரும். தேவனுக்காக எதையுமே இழக்க மனமில்லாதவன், தேவனுக்காக எதையுமே நஷ்டப்பட மனமில்லாதவன், தேவனுக்காக காயப்பட மனமில்லாதவர்கள் கர்த்தருக்காக கிரியை செய்யவே முடியாது. நீங்க ஆண்டவருக்காக பிரயோஜனப்பட்டீங்கன்னா உலகத்துல காயங்கள் வரும், அவமானங்கள் வரும், சில விஷயத்தை இழக்க வேண்டியது வரும், உங்க கௌரவத்தை இழக்க வேண்டியது வரும். இழப்பதற்கு நீங்க ஆயத்தமா இருந்தா கர்த்தருக்கு பயன்பட முடியும். அல்லேலூயா.
ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் பதினஞ்சுல கர்த்தர் சொன்னார், பிசாசை பார்த்து உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். இது ஏதேன் தோட்டத்திலே பிரகடனப்படுத்தப்பட்டுச்சு இந்த ரட்சிப்பின் திட்டம். இது எங்க நிறைவேறுச்சு? சிலுவையில நிறைவேறுச்சு. ஆதாம் உருவாக்கப்பட்டு ஏறக்குறைய ஆறாயிரம் வருஷம். எத்தனை வருஷம் சார்? நாலாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் சிலுவையில இயேசு என்ன செய்தார்? மரித்தார். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னதாகவே ஏதேன் தோட்டத்தில் திட்டம் என்ன பண்ணப்பட்டுச்சு? அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு. இப்ப இயேசு சிலுவையில மரிக்கணும். அப்ப இயேசு சிலுவையில மரிக்கணும்னா பூமியில ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? பிறக்கணும். அவர் எப்படி பிறப்பார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனத்துல, மீகா தீர்க்க தரிசன புத்தகத்திலெல்லாம் கன்னியின் வயிற்றில் என்ன செய்வார்? பிறப்பார் என்று முன்னறிவிக்கப்பட்டுச்சு. அப்போ இயேசு இந்த பூமிக்கு வர்றதுக்கு ஒரு கன்னிப்பெண், கன்னிப்பெண் தேவை. கன்னிப்பெண்ணா திருமணம் ஆகாதவ, அவ வயிற்றுல இயேசு கருவா என்ன செய்யணும்? ஒரு இது பரலோக திட்டம். இப்ப அந்த திட்டத்தை கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டாரு? யாரை தெரிந்து கொண்டாரு? மரியாள. ஒரு சரித்திர பின்னணி சொல்லுது, மேசியா எப்போ வருவாரோன்னு இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பாங்களாம். அப்படி காத்திருக்கும் போது அநேக கன்னி பெண்கள் ஏன் வயிற்றுல இயேசு பிறக்க மேசியா பிறக்க மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களாம். ஏன்னா அவர் கன்னி வயிற்றுல பிறப்பார் என்பதுதான் தேவனுடைய திட்டம். இப்ப கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டாரு? மரியாள. லூக்கா ஒன்னு அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ஒண்ணுல கேப்ரியல் தூதன் வந்து சொல்லுவாரு மரியாள்கிட்ட வந்து, நீ பாக்கியவதி, உன்னிடத்துல ஆண்டு என்ன செய்தாரு? கிருபை பெற்றவளே, உன்னை உன்னிடத்துல இயேசு என்ன செய்வாரு? பிறக்க போறார். உடனே இவர் சொல்லுவா, நான் இன்னும் என்ன செய்யல, இன்னும் என்ன செய்யல, திருமணம் ஆகல. நீ வாசித்து பாருங்க, முப்பத்தி நான்கை வாசிங்க.
அதற்கு மரியாள் அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படியாகும், புருஷனை அறியேனே என்றாள்.
லூக்கா ஒன்னு முப்பத்தி நாலு. ம் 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 முப்பத்தி ஐந்து.
தேவதூ தேவதூதன் அவர்களுக்கு பிரயுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
ம் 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 உன்னிடத்துல பிறக்கும் பரிசுத்தமுள்ள தேவனுடைய குமாரன் என்னப்படும். இவங்க இந்த அம்மா கேட்கிறாங்க, நான் இன்னும் கல்யாணம் ஆகல. ஏன்னா இயேசுங்கிற பேரு இப்பதான் சொல்லப்படுது. பழைய ஏற்பாடுல இயேசுங்கிற பேரு, இயேசுவின் பேரு. இந்த அம்மா கேட்கிறாங்க, நான் தான் கல்யாணம் ஆகல, எப்படி பிறக்கும்? பரிசுத்த ஆவி உன் மேல நிழலிடுவார், உன்னிடத்துல பிறப்பது பரிசுத்தம் உள்ளது. சொன்னோன்னு மரியாள் சொல்றாங்க முப்பத்தி எட்டாம் வசனத்துல, அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு, அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னை கொண்டு ஆண்டவர் திட்டம் நிறைவேற்ற விரும்புறாரா? நான் யாருக்கு அடிமை? கர்த்தர். முழு இருதயத்தோட மரியாள் தன்னை இந்த தேவ திட்டத்துக்கு ஒப்பு கொடுத்தாள். மரியாள் மூலமாக ரட்சிப்பின் திட்டம் நிறைவேறுச்சு. இது சாதாரண விஷயமா அப்படின்னா, இதுக்கு மரியாள் இழந்தது ஏராளம். எத்தனையோ கன்னிப்பெண்கள் உண்டு. ஏன் மரியாளை கர்த்தர் தெரிந்து கொண்டார்? தெரிந்து கொண்டார் மரியாள் சொல்றார், நான் கர்த்தருக்கு அடிமை, ஏன் மூலமாக நிறைவேறட்டும். யார் இந்த மரியாள்? யோசேப்பு என்கிற நீதிமானுக்கு நீ. யோசேப்பு யாரா?
யோசேப்பு யாரு? நீதிமான். இந்த யோசேப்புக்கு மரியாள் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. அதாவது யோசேப்பு நீதிமான் அப்படின்னு ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவன். தெய்வ பக்தி உள்ள ஒரு பையனுக்கு எப்படி பொண்ணு பார்ப்பாங்க? அடாவடி அங்குராணியை பார்ப்பாங்க? இல்லை, எப்படி பார்ப்பாங்க? பையன் நல்ல பையன், ஊழியம் பண்றான், கர்த்தர் பயந்து இருக்கிறான், பொண்ணு ஒழுங்கா சர்ச்சுக்கு போகுமா? பொண்ணு ஜெபம் பண்ணுமா? அபிஷேகம் பெற்றிருக்குதா? ஊழியம் செய்து விசாரிச்சு தானே பண்ணுவோம். நல்ல ஆவிக்குரிய பொண்ணுக்கு ஏதோ குடிகாரனை கட்டி வைப்பாங்களா? நல்ல ஆவிக்குரிய பையனுக்கு எதையோ ஒரு ஆகாத பொண்ணு கட் இல்லை. நாமே என்ன பண்ணுவோம்? ஐயோ என் பிள்ளை நல்ல கர்த்தர் பயந்த பிள்ளை, என் பையன் ஊழியம் பண்றான், அதுக்கு ஏற்ற பொண்ணு, அதுக்கேற்ற, இப்படிதான் தேடுவோம். அப்போ யோசேப்புக்கு அவங்க குடும்பம் பொண்ணு பார்க்குது. அவங்க அம்மா அப்பா எப்படி பொண்ணு பார்த்துருப்பாங்க? யோசேப்பு பத்தி நல்லா தெரியும், வசனமே சொல்லுதான் நீதிமான். அப்போ மரியாதை செலக்ட் பண்ணாங்கன்னா மரியாளோட கேரக்டர் எப்படிதான் இருந்திருக்கும்? ஒரு நீதிமான், நல்ல ஆவிக்குரியவ, நல்ல பரிசுத்தவாட்டி, நல்ல தெய்வ பக்தி உள்ளவ, வாலிப வயசுல தெய்வ பயத்தோட சாட்சியா வாழ்ந்தவள் மரியாள். அந்த காரணத்தினாலதான் மரியாளை செலக்ட் பண்ணி நிச்சயம் பண்ணியாச்சு. யோசேப்பு நீதிமான், மரியாள் நல்ல தெய்வ பக்தி உள்ள பரிசுத்தவாட்டி. இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மரியாளுக்கு என்ன ஆயிருச்சு? கர்ப்பம் தரிச்சிட்டான். ஊர் என்ன சொல்லியிருக்கோம்? போய் போய் இது வெள்ளையும் சொல்லையும் போட்டதை பார்த்தா நல்ல புள்ள நினைச்சேன், இது அயோக்கியத்தனம், நிச்சயதார்த்தம் பண்ணி இருக்குது, அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு? இது மாசம் ஆயிடுச்சு, இது கேடு கட்ட புள்ள சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்களா? இது மரியாளுக்கு முன்னுமே தெரியுமா தெரியாதா? தெரியும். அது மாத்திரம் இல்ல, பிரமாணத்தின்படி நீ உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நீ வீட்டை போய் பதிமூணுல இருந்து இருபத்தி ஏழு வரை வாசித்து பாருங்க. கர்த்தர் அன்னைக்கு பிரமாணம் கொடுத்தார். ஒரு கன்னி பெண் நிச்சயதார்த்தம் பண்ணப்பட்டு தகப்பன் வீட்டில் இருக்கும் பொழுதே அவள் கர்ப்பவதி ஆகிவிட்டால் அவள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். அல்லேலூயா. அது சும்மா இல்லைங்க. நிச்சயதார்த்தம் பண்ணப்பட்ட பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா வீட்டில் இருக்கும் போதே அவ கர்ப்பவதி ஆயிட்டாள்னா ஊர் நியாயாதிபதியை கொண்டு வரணும், விசாரணை நடக்கும். என்ன நடந்துச்சு, எப்படி ஆச்சு, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த விசாரணையில அவ கர்ப்பவதி நிரூபிக்கப்பட்ட எவ்வளவு அவமானம், ஊருக்கே தெரிஞ்சிடும், கேவலம். ஊர் நடுவில் நிக்க வச்சு கல்லெறிந்தவள் கொல்லப்படணும். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? மரியாளுக்கு தெரியும். நான் கர்ப்பவதி ஆகிறது கர்த்தருடைய வேலைக்காக, அதனால எனக்கு அவமானம் வரும். யோசேப்பு கூட என்ன செய்தான்? மரியாள தள்ளிடலாம் நினைச்சிட்டான். எனக்கு அவமானம் வரும், எனக்கு நிந்தை வரும், ஊர் கேவலமா பேசும், தேவ சித்தம் இல்லைன்னா கல்லெறிஞ்சு கூட என்ன செய்யப்படணும், கொல்லப்பட வரும். இது எல்லாமே மரியாளுக்கு தெரியும். ஆனாலும் அவர் சொல்றா, நான் கர்த்தருக்காக எதையும் சகிக்க ஆயத்தம். அல்லேலூயா. அதனால தான் மரியாள் பயன்படுத்தப்பட்டா.
மரியாள் மட்டும் இதை கேட்டுட்டு ஐயோ ஆளை விடு சாமி, எல்லாம் ஊரே கேவலமா பேசும், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னா கர்த்தர் பயன்பட்டு இருக்க முடியாது. அவ ஒரு சுயநலக்காரியா இருந்து எனக்கு நல்ல பேர் கிடைச்சா போதும், எனக்கு நல்ல சர்டிஃபிகேட் இருந்தா போதும், நான் அவமானப்பட விரும்பல, நான் உறவுகளை இழக்க விரும்பல. யோ மரியாளுக்கு தெரியும், ஒருவேளை யோசேப்பு கூட என்னை பிரிஞ்சு போயிடுவான் தெரியும் மரியாளுக்கு. ஐயோ உறவை இழக்க விரும்பல அப்படின்னு மரியாள் நினைச்சிருந்தா கர்த்தர் பயன்பட்டு இருக்க முடியாது. நாம் ஆண்டவர் பயன்படணும்னா சிலத்தை இழந்துதாங்க ஆகணும். உங்க சுய விருப்பம், ஒருவேளை உங்க விருப்பம் ஆண்டவர் பிரியம் இல்லைன்னா இன்னைக்கு நீ சிலுவையில அரைஞ்சாதான் கர்த்தர் பயன்படுத்த முடியும். நீங்க வாழ்ற வாழ்க்கையில சில விஷயம் ஆண்டவர் பிரியம் இல்லைன்னா அதை நீ பலிபீடத்துல வச்சாதான் நீங்க ஆண்டவர் பயன்பட முடியும். ஆண்டவர் விரும்பாத அந்த பெருமை, ஆண்டவர் விரும்பாத இச்சை, நீங்க அருவருப்பையும் உள்ள வச்சுட்டு நான் ஆண்டவருக்கு பயன்படுவேன்னா பயன்பட முடியாது. சிம்சோன் அப்படிதான் இருந்தான். ஒரு பக்கம் கர்த்தருடைய வல்லமையும் வெளிப்படுத்தினான், இன்னொரு பக்கம் தனக்காக வாழ்ந்துட்டு இருந்தான். சவுல் ஒரு பக்கம் ஆண்டவரையும் தேடுறான், இன்னொரு பக்கம் தனக்காக வாழ்ந்தான். முடிவில் சிம்சோனும் பரிதாபத்தை சந்தித்தான், சவுலும் பரிதாபத்தை சந்தித்தான். ஆனா மரியாள் தன் வாலிப வயசுல எதையும் இழக்க, நஷ்டப்பட, என் மேல இருக்கிற அழைப்புக்காக நான் எதையும் சகிக்கிறேன்னு ஒப்பு கொடுத்தான். அந்த மரியாளை கர்த்தர் அற்புதமாய் பயன்படுத்தினார். அல்லேலூயா. நம்ம கிரியைகளை கர்த்தர் பார்ப்பார். அவர் அழைப்புக்கும் விருப்பத்துக்கும் ஏற்ற கிரியை இருக்கா, நம்ம சுயநலமா வாழ்றோமா? ஆராய்ந்து பாருங்க. வருகையில பரிதபிக்கப்படக்கூடாது. உலகத்துல நமக்காக வாழ்ற மாத்திரம் இல்ல, கர்த்தர் என்னை எதுக்காக ரட்சித்தார், என்னை எதற்காக தெரிந்து கொண்டார், நான் வேலை செய்யற இடத்துல, நான் இருக்கிற தெருவுல, இந்த பகுதியில ஏன் ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார், நான் எத்தனை பேர் சத்தியம் சொல்லியிருக்கிறேன், நான் எத்தனை பேருக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய பொருளாதாரத்தினால, என் ஜெப வாழ்க்கையினால, என் சாட்சியினால, என்னுடைய இருக்கிற வாய்ப்புகள்ல எத்தனை பேர் ஆதாயப்படுத்திருக்கிறேன். ஆராய்ந்து பாருங்க. கர்த்தருக்காக கிரியை நடப்பீங்க, அதற்கான பலனை கர்த்தர் தருவார். அல்லேலூயா.